ஒருத்தர் கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, சரியா? உங்களுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் பிரச்சனை. எப்போதும் ஆண்களே சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ரிவர்ஸ்ல போவோம். ஒரு அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆச்சு. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு நாலு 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 மா நாலு வருஷம் ஆச்சு. ஒரு பிரச்சனை கணவருக்கும் அவங்களுக்கு அல்லது குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. இப்ப நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கவங்கள்ட்ட இவங்க போயிட்டு ஐடியா கேட்கறாங்க. அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இங்க இருக்க பெண்களே சொல்லுங்க, அவங்க கொடுக்குற ஐடியாவை நீங்க கொண்டாந்து எக்ஸிக்யூட் பண்ணா அது உங்க குடும்பத்துக்கு முதல்ல பொருந்துமா? ஒர்க் அவுட் ஆகுமா? ஆகாது. ஆகணும்ல, ஆனா ஆகாது. அந்த அனுபவம் வேற, உங்க அனுபவம் வேற, அவங்க குடும்பம் வேற, இவங்க குடும்பம் வேற. இதுல இந்த இதுல வர்றது இவங்க மாமியாரு நீயா நானால வர்ற ஏதோ ஒரு நல்ல மாமியாரா இருக்கலாம். அந்த குடும்பத்துல அதே டிவியில வர்ற சீரியல் மாமியாரா இருக்கலாம், இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வேற, ஒவ்வொருத்தருடைய அனுபவம் வேற. அப்ப எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது யூனிவர்சலா காமன்ங்கிற முடிவுக்கு நீங்கள் வர முடியாது. அனுபவம் சில நேரங்கள் நம்முடைய மிகப்பெரிய வில்லனாக நமக்கு எதிரில் வந்து நிற்கும். ஒரு கட்டத்துக்கு மேல அனுபவ அனுபவ அனுபவத்துடைய பெரிய சிக்கல் என்னன்னா, அது எனக்கு எல்லாமும் தெரியும் என்ற நம்பிக்கை நமக்கு கொடுத்துரும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது இது தடுக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீனியாரிட்டி ஆன பிறகு உங்க புதிதாக வரக்கூடிய எல்லா கருவிகளையும் எதிர்ப்பார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், எப்பா அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா, நாங்கெல்லாம் தாத்தா காலத்துலேருந்து அப்படின்னு நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப இருக்க பையில என்னமோ புதுசு புதுசா பேசுறாங்க, என்ன பெருசா அவங்களுக்கு தெரியும் அப்படிலாம் நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க அங்கிள் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எப்போ ஒரு புது டெக்னாலஜி உங்களை உறுத்துதோ, புதிதாக வந்திருக்கக்கூடிய தலைமுறை பேசுகிற தகவல் உங்களை உறுத்துதோ, வெறுப்பேத்துதோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு நடக்குது. உங்கள் அனுபவம் வேலை செய்யல, அதை காப்பாத்துறதுக்காண்டி நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு டயலாக் வச்சுக்கிட்டு, உன் வயசு என் அனுபவம் இருந்துட்டு போ, இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? இதுக்காக நான் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே பிறந்து கூடவே வளர முடியும்? எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம், அதை யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நிறைய சுச்சுவேஷன்ஸை நம்ம எதிர்கொண்டு பழகி இருப்போம். ஒரு கிரைசிஸ் வருகிற போது அதை எப்படி யதார்த்தமாக கையாள முடியும் என்று நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனா எக்ஸ்பீரியன்ஸை எப்ப அதிகாரம் நீங்க நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அது பெரிய சிக்கலை. நம்ம ஃபேமிலி சைக்கிள்ல நம்ம எடுத்து பார்ப்போமே. இப்போ ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, ஒரு மருமகள். மாமியார் வந்து பிள்ளைய தலைகீழ போட்டுச்சு, காலை உளுப்பு குப்பரை போட்டு முதுகுல எண்ணெயை தேய் அப்படின்னா மருமக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இல்ல இல்ல டாக்டர் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படிமா. அப்ப அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நான் எட்டு புள்ள பெத்தவன், எனக்கு தெரியாதது உன் டாக்டருக்கு தெரியுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நியாயப்படி பார்த்தா லாஜிக்கலி பார்க்குறப்ப கரெக்டு தான். எட்டு புள்ள பெத்த அவங்களுக்கு தெரியாதா இந்த ஒத்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு? ஏன் நீங்க அந்த கால் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அது ஓ அனுபவம், அதை நான் அப்ளை பண்ண முடியாதுன்னு. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, உங்க அனுபவம் உங்களோடது தான், அது உலகத்திற்கான பொதுவான சொத்து அல்ல. இது புரிஞ்சிச்சுன்னா அடுத்து வரவன் சொல்றதை நம்ம கேட்போம், இல்லைன்னா வர்ற எல்லா டெக்னாலஜியும் எதிர்ப்போம்.